சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட் உங்களை இந்த ஆழமான விவாதத்திற்கு வரவேற்கிறது வீட்டிலிருந்தபடியே வரி சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள் ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள் எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் நைன் நைன் சிக்ஸ் ஃபோர் எயிட் எயிட் சிக்ஸ் எயிட் செவன் நைன் வணக்கம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உங்க கம்பெனியிலிருந்த பல லட்சம் மதிப்புள்ள சரக்கு எல்லா ஆவணங்களோடும் சரியா கிளம்புது ஆனா உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு காரணத்தால அதாவது உங்க டிரைவரோட தனிப்பட்ட செயலால் திடீர்னு நீங்க வரி ஏய்ப்பு செஞ்சதா குற்றம் சாட்டப்படுறீங்க உங்க வண்டி பறிமுதல் செய்யப்படுது இது ஏதோ கற்பன கதை இல்ல ஒரு நிறுவனத்துக்கு உண்மையிலேயே நடந்த சம்பவம் ஆமா ஒரு சின்ன தவறுக்கும் ஒரு பெரிய குற்றத்துக்கும் நடுவுல சட்டம் வரையறுக்கிற அந்த முக்கியமான கோட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம் சரிதான் உங்க தொழில்ல இது மாதிரி ஒரு சூழல் வந்தா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட ஒரு முக்கியமான தீர்ப்பு நமக்கு வழிகாட்டுது வாங்க இத விரிவா அலசுவோம் சரி முதல்ல இந்த கேஸ்ல என்னதான் ஆச்சு ஒரு பிளாஸ்டிக் விரிப்புகள் தயாரிக்கிற நிறுவனம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தன்னோட சரக்கு ஒரு லாரியில ஏத்தி அனுப்புது எல்லாமே முறையா ஆவணங்களோட தான் நடக்குது ஆமா ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சது நாலு நாள் கழிச்சுதான்

இதனால தான் இந்த நாலு நாள் தாமதம் இது முழுக்க முழுக்க அந்த நிறுவனத்தோட கட்டுப்பாட்டை மீறின ஒரு விஷயம் சரிதான் ஆனா சட்டத்தோட பார்வையில டிரைவர் தப்பு செஞ்சா அதுக்கு நிறுவனம் பொறுப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழும் ஆமா அது ஒரு முக்கியமான பாயிண்ட் இதுதான் அதிகாரிகளோட தரப்புவாதமா இருந்திருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆவணம் காலாவதி ஆயிடுச்சு சரக்கு வழியில இருக்கு இது சட்ட மீறல் இது ஒரு முக்கியமான பாயிண்ட் நிறுவனம் தன்னோட பொறுப்புல இருந்து தப்பிக்க முடியாதுங்கிறது ஒரு பக்கம் ஆனா அவங்க அடுத்து செஞ்ச ஒரு காரியம் தான் இந்த வழக்கையே மாத்துச்சு என்ன செஞ்சாங்க வண்டியை பிடிச்ச அடுத்த நாளே தாமதத்துக்கான காரணத்தை விளக்கி அப்டேட் செஞ்சு செல்லுபடியாக கூடிய ஒரு புதிய ஈவே பில்ல அதிகாரிகள் கிட்ட சமர்ப்பிச்சுட்டாங்க ஆனா அதிகாரிகள் அதை ஏத்துக்கல அவங்க தங்களோட நடைமுறைப்படி சரக்குகளை பறிமுதல் செஞ்சு பெரிய அபராதமும் விதிச்சுட்டாங்க ஓஹோ தவறு நடந்து விட்டது அதற்கான தண்டனை இது என்பது அவங்க நிலைப்பாடு இந்த உத்தரவை எதிர்த்து தான் அந்த நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்போ அந்த நிறுவனம் ஒரு இக்கட்டான சூழல்ல மாட்டிக்குச்சு அவங்க சரக்கும் முடக்கப்பட்டு அபராதமும் கட்ட வேண்டிய நிலை நீதிமன்றத்துல அவங்க தரப்ப எப்படி நியாயப்படுத்தினாங்க அவங்களோட வாதத்தோட மைய புள்ளி என்னவா இருந்துச்சு அவங்க ரொம்ப தெளிவா மூணு முக்கிய வாதங்களை முன் வச்சாங்க முதல் வாதம் ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது சொல்லுங்க காலாவதியான இவே பில்ல தவிர சரக்கோட அளவு நூறு சதவீதம் சரியா இருந்துச்சு எந்த ஒரு சின்ன குளறுபடியும் சரியா இருந்தது அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் வாதம் என்ன ரெண்டாவது வாதம் ரொம்ப முக்கியமானது அதாவது அதிகாரிகள் சட்டப்படி சரக்கை பறிமுதல் செய்யறதுக்கான உத்தரவை பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடியே முன்னாடியே நாங்க திருத்தப்பட்ட புதிய ஈவே பில்ல கொடுத்துட்டோம் காட்டுது இது நாங்க இருந்து நாங்க ஒரு தவறு சரி செய்ய முயற்சிக்கிறோம் வழக்கு கொண்டு போச்சு மிக சரியா சொன்னீங்க அதுதான் அவங்களோட மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான வாதம் என்னது அது அவங்களுக்கு வரி ஏய்ப்பு செய்யற எண்ணம் அதாவது மென்சிரியா துளி கூட இல்லைன்னு ஆணித்தரமா சொன்னாங்க மென்ஸ்ரியா அதாவது குற்றமிழைக்கும் எண்ணம் ஆமா ஜிஎஸ்டி சட்டம் பிரிவு நூத்தி இருபத்தி ஒன்பத பயன்படுத்தணும்னா வரி ஏய்ப்பு செய்யற கெட்ட எண்ணம் இருந்தாகணும் அந்த எண்ணம் இல்லாத ஒரு நடைமுறை பிழைக்கு இவ்ளோ பெரிய தண்டனை கொடுக்க முடியாதுங்கிறது அவங்களோட வாதம் ஆனா இந்த எண்ணம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் அது எப்படி நீதிமன்றத்துல நிரூபிக்க முடியும் இதுக்கு அவங்க ஏதாவது சட்ட ஆதாரங்களை காட்டினாங்களா நிச்சயமா ஆதாரமா ஷியாம் செல் அண்ட் பவர் லிமிடெட் வழக்கின் தீர்ப்பை அந்த வழக்கா ஆமா சும்மா ஏதோ ஒரு வழக்கு திருப்பு முனையான தீர்ப்பு அந்த தான் பிரிவு நூத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் நூத்தி முப்பதை வரி ஏய்ப்பாளர்களை பிடிக்க தான் பயன்படுத்தணும் நேர்மையா தொழில் செய்யறவங்க செய்யற சின்ன சின்ன கிளார்க் தவறுகளுக்கு பயன்படுத்த கூடாதுன்னு நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருந்தது அந்த தீர்ப்ப மேற்கோள் காட்டியது அவங்க வழக்குக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்தது அப்போ சட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதே அவங்க கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க பிரிவு நூத்தி இருபத்தி ஒன்பதை இப்படி எல்லாத்துக்கும் அப்போ கூடாதுன்னு சொல்றாங்க சின்ன தவறுகளுக்கு என்னதான் தீர்வு அதுக்கும் அவங்க பதில் வச்சிருந்தாங்க அந்த ஷியாம் செல் வழக்கின்படி ஈவே பில் காலாவதியானது மாதிரி சின்ன நடைமுறை பிழைகளுக்கு பிரிவு நூத்தி இருபத்தி ரெண்டின் கீழே தான் நடவடிக்கை எடுக்கணும் ஓ செக்ஷன் ஒன் இத ஒரு உதாரணத்தோட சொன்னா உங்களுக்கு எளிதா புரியும் பிரிவு நூத்தி இருவத்திரண்டுங்கறது பார்க்கிங் விதிமீறலுக்கு போடுற ஒரு சின்ன அபராதம் மாதிரி சரி ஆனா பிரிவு நூத்தி இருவத்தொன்பத பயன்படுத்துறது வண்டியையே பறிமுதல் செஞ்சு வண்டியோட மதிப்புக்கு அபராதம் போடுற மாதிரி இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா புரிய வைக்கிறது நீதிமன்றத்துல அவங்க கேட்டது இதுதான் ஒரு சின்ன நட்ட உடைக்க எதுக்கு இவ்ளோ பெரிய சுத்தியல் ஒரு பக்கம் ஆவணங்கள் எல்லாம் சரியா இருக்கு இன்னொரு பக்கம் தவற்ற சரி செய்யவும் முயற்சி செஞ்சிருக்காங்க அதுக்கு சட்ட முன்னுதாரணத்தையும் இந்த வாதங்களை கேட்ட பிறகு நீதிமன்றத்தோட பார்வை எப்படி இருந்துச்சு நீதிமன்றம் இந்த வழக்கின் தொழில்நுட்ப விவரங்களை தாண்டி ஒரே ஒரு அடிப்படை தான் கவனம் செலுத்துச்சு என்ன கேள்வி அது இந்த நிறுவனத்துக்கு வரி ஏய்ப்பு செய்யும் நோக்கம் இருந்ததா இல்லையா என்பதுதான் இந்த வழக்கு பொறுத்தவரை அந்த நிறுவனத்துக்கு வரி ஏய்ப்பு செய்யும் நோக்கம் இருந்துச்சுன்னே வரித்துறையால எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டி நிரூபிக்க முடியல அவங்க புதிய ஈவே பில்ல சமர்ப்பிச்சத வரித்துறையால மறுக்க முடியலையா முடியல பறிமுதல் உத்தரவு போடுறதுக்கு முன்னாடியே புது ஈவே பில் கொடுக்கப்பட்டத அவங்களால மறுக்க முடியல அது மட்டும் இல்லாம அந்த நிறுவனம் ஒரு தொடர் குற்றவாளியோ இல்ல அவங்களுக்கு வரி ஏய்ப்பு செஞ்சதா ஒரு வரலாறோ இருக்குன்னோ வரித்துறையால சொல்ல முடியல சரி இதனால இது ஒரு தனிப்பட்ட எதிர்பாராத சம்பவங்கிறது தெளிவா தெரிஞ்சது அப்போ அந்த மென்ஸ்ரியா அதாவது கெட்ட எண்ணம் இல்லைங்கிறது உறுதியானதும் நீதிமன்றத்தோட நிலைப்பாடு தெளிவாயிடுச்சு ஆமாம் நீதிமன்றம் அந்த ஷியாம் செல் வழக்கின் கொள்கைகளை மறுபடியும் உறுதி செஞ்சது ஓகே பிரிவு நூத்தி இருபத்தி ஒன்பதின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும்னா வரி ஏய்ப்பு நோக்கம் ஒரு சைன் குவா நான் அதாவது இன்றி அமையாத நிபந்தனை கரெக்ட் இன்றி அமையாத நிபந்தனைன்னு திட்டவட்டமாக சொல்லிருச்சு அந்த நோக்கம் இல்லாதப்ப அந்த பிரிவின் கீழ போடுற அபராதமோ பறிமுதலும் சட்டப்படி செல்லாதுன்னு நீதிமன்றம் கருதியது அப்போ இறுதி தீர்ப்பு என்ன நிறுவனத்துக்கு நிம்மதி கிடைச்சதா முழுமையான நிம்மதி நிறுவனம் மேல விதிச்ச அபராதம் மற்றும் பறிமுதல் உத்தரவை நீதிமன்றம் முழுசா ரத்து செஞ்சது சூப்பர் அது மட்டும் இல்லாம நிறுவனம் அபராதமா செலுத்தி இருந்த தொகையை ஒரு மாசத்துக்குள்ள வட்டியோட திருப்பி கொடுக்கணும்னு உத்தரவிட்டது இது உண்மையிலே ஒரு முக்கியமான தீர்ப்பு அப்போ இந்த விவாதத்திலிருந்து நீங்க அதாவது தொழில் செய்யற ஒவ்வொருத்தரும் கத்துக்க வேண்டிய பாடம் என்ன என்னன்னா வெறும் ஈவேபிள் காலாவதியானது மட்டுமே ஒருத்தர வரி ஏப்பாளர் ஆக்கிடாது இதுதான் முதல் செய்தி இல்லையா இதுதான் மிக முக்கியமான செய்தியும் கூட இந்த வழக்கிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் வெறும் சட்ட நுணுக்கங்கள் இல்ல அது ஒரு தொழில் யுக்தி சொல்லுங்க உங்க தொழில ஒரு செயல்பாட்டு தவறு நடக்கும்போது உங்களோட முதல் மற்றும் சக்தி வாய்ந்த தற்காப்பு அந்த தவற சரி செய்ய நீங்க எடுத்த உடனடி முயற்சிகளை ஆவணப்படுத்துறது தான் இந்த வழக்கு ஒன்னே ஒன்னு தெளிவா சொல்லுது சட்டம் ஏமாற்றவங்களை தண்டிக்க தான் உருவாக்கப்பட்டிருக்கு எதிர்பாராம தவறு செய்யறவங்கள இல்ல ஆமா எது ஏமாற்று எது எதிர்பாராத தவறுன்னு அதிகாரிகளுக்கு புரிய வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்போ இது மாதிரி ஒரு சூழல் வந்தா நம்ம பதற்றப்படாம நடந்தது நேர்மையா அதிகாரிகளுக்கு விளக்கணும் தாமதத்துக்கான காரணத்தை ஆதாரத்தோட சொல்லி சரியான ஆவணங்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமர்ப்பிக்கணும் இந்த வெளிப்படைத்தன்மை தான் நம்ம காப்பாத்தோம் சரிதான் நிச்சயமா உங்க டிரான்ஸ்போர்டர் இருந்து தாமதத்துக்கான காரணத்தை எடுத்துப்பூர்வமா வாங்குறது ஜிபிஎஸ் ட்ராக்கிங் ரிப்போர்ட்ஸ் இருந்தா அதை காட்டுறது ஆமா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க தரப்ப ரொம்ப வறுப்படுத்தும் ஏன்னா சட்டம் என்ன தவறு நடந்துச்சுங்கறத மட்டும் பாக்குறது இல்ல ஏன் நடந்துச்சுங்கிறதையும் பாக்குது ரொம்ப அருமையா சொன்னீங்க இந்த தீர்ப்பு நேர்மையான தொழில் முனைவோருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம் தான் ஆனா இது உங்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனையும் விட்டுட்டு போகுது என்ன அது ஒரு சின்ன நடைமுறை பிழைக்கும் வரி ஏய்ப்பு எண்ணத்தோட செய்யப்படுற அலட்சியத்துக்கும் அதிகாரிகள் எப்படி வித்தியாசத்தை பாப்பாங்க நல்ல கேள்வி உங்க மேல தப்பு இல்ல உங்களுக்கு கெட்ட எண்ணம் இல்லைங்கிறத ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிற அளவுக்கு உங்களோட ஆவணங்களையும் செயல்பாடுகளையும் நீங்க எந்த அளவுக்கு வலுவா வச்சிருக்கீங்கன்னு யோசிக்கணும் சரி அடுத்த முறை ஒரு எதிர்பாராத சிக்கல் வரும்போது அது வெறும் நடைமுறை பிழையா இல்ல உங்க நோக்கத்தை கேள்விக்குள்ளாக்குற ஒரு விஷயமா பார்க்கப்படும்ங்கறத நிலைவில் வச்சுக்கோங்க உங்களோட அமைப்புகள் அந்த கோட்டையை தாண்டி நீங்க சரியான பக்கத்துல இருக்கீங்கன்னு நிரூபிக்கிற அளவுக்கு வலுவா இருக்கா இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்கணும் இது சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட் உங்கள் ஜிஎஸ்டி லீகல் லேர்னிங் பார்ட்னர் ஜிஎஸ்டி சட்டம் பேசும் உங்கள் தோழன் எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் நைன் நைன் சிக்ஸ் ஃபோர் எயிட் எயிட் சிக்ஸ் எயிட் செவன் நைன்